ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நார்மலாக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா, நம்ம குழந்தையா இருக்கப்ப இருந்து நம்ம பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாரு அந்த பையன் நல்லா படிக்கிறான், அந்த பொண்ணு நல்லா படிக்கிறான், நீயும் அதே மாதிரி நல்லா படிக்கணும். அப்புறம் அந்த அண்ணா வந்து இவ்வளோ நல்லா படித்து இந்த வேலை பார்க்குறாங்க, அந்த அக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி கலெக்டராக இருக்காங்க, நீயும் இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லி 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 நம்மளை பெரியவங்க வளர்க்குறாங்க. அதே மாதிரி நாமளும் நம்ம பிள்ளைங்கள வளர்க்குறோம். பட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளையும் அறியாமல் கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறோம். அவங்க எப்படி இருக்காங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. ஸோ இந்த மனப்பான்மை சின்ன வயசுலேருந்து நம்ம விதையாக ஊண்டி விட்டுறதுனால ஒரு ஒரு விஷயம் பண்ணுறப்பையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மளை மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறோம். ஆனால் நான் வேறு, நீங்கள் வேறு, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தனித்திறமை இருக்கும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விஷயத்தில் தனித்துவமாக இருக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து யானையை புலியோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது, புலியை வந்து சிங்கத்தோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஆனால் நம்ம அந்த வேலை தான் பண்ணிகிட்ருக்கோம். பண்ணிவிட்டு அது மாதிரி புலி வேகமாக ஓடுது அப்படின்னு சொல்லி யானை நினச்சி ஃபீல் பண்ணினா யானைனால் ஓட முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் யானைக்கு இருக்கிற பலம் புலிக்கு இருக்குமா அப்படின்னா கிடையாது. ஸோ அவங்கவுங்க பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த ஏரியாவில் அவங்கள நம்ம என்கரேஜ் பண்ணணும். குழந்தைங்கள நம்மளும் நம்ம பலத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பலவீனத்தை அறிஞ்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்து நடந்தோம்னா நம்ம பண்ணுற எல்லா காரியத்துலேயும் வெற்றியோட டெய்லி நம்மளுக்கு வந்து சந்தோஷமும் நிம்மதியும் நிறையா இருக்கும். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நார்மலாக மற்றவங்கள கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்ம இப்படி இல்லையே இல்லையேன்னு ஒரு ஏக்கத்துலேயே வாழ்க்கையை இப்போதைக்கு நம்ம போக்கிக்கிட்டே இருக்கோம். அதை விட்டுட்டு நேத்தியோட நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன், இன்றைக்கி விட நான் நாளைக்கு நல்லா இருப்பேன் அப்படின்னு என்னோட மட்டும் நான் கம்பேர் பண்ணினேன்னா சந்தோஷமாக வாழ்க்கையை நகர்த்திட்டு போகலாம். நகர்த்துறதில்ல, வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே போகலாம். ஆக்சுவலாக எந்த விதமான ஒரு கில்ட் கான்ஷியஸ், அதாவது நான் தப்பாக எதுவும் பண்ணிட்டேன் அப்படின்ற எந்த ஒரு தோணுதலும் இல்லாமல் இருக்கும். இதே மாதிரி குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவனோட கம்பேர் பண்ணாமல் நேத்தி என்ன எப்படி படித்தான், நேத்தி டெஸ்ட்டில் எப்படி வாங்கினான், நாளைக்கு டெஸ்ட்டில் எப்படி வாங்குறான்றதை பற்றி மட்டும் கம்பேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்ரஸ் கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணினோன்னா அதுவே வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக அந்த பசங்களுக்கும் அமையும். அந்த ப்ராக்ரஸ் தெரியணுன்றதுக்காக தான் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்ம ஃபஸ்ட் ரேங்க் பையனோட வந்து கம்மியாக படிக்கிறவனை கம்பேர் பண்ணுறப்போ அவனுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து டெவலப் பண்ணி விட்டுடுறோம். ஸோ எல்லா விஷயத்துலையும் அவன் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவனோட தனித்துவமான விஷயம் கூட அவனுக்கு புரியாமல் அது தப்போன்னு படிக்கிறது மட்டும்தான் நல்ல வேலை, மற்ற ஒரு வேலை அவனுக்கு நல்லா ஓவியம் வரைய தெரிஞ்சாலோ இல்லை நல்ல ஸ்போர்ட்ஸில் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலோ அதில் அவங்களோட கவனம் போகாது. நான் எதுக்குமே லாயக்கு இல்லையோ அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மையை பெற்றவங்கள இருக்கிற நம்மளே வந்து அவங்களுக்கு வளர்த்து விட்டுடுறோம். இது வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஃபியர் ஆகிடும். யார் முன்னாடியும் பேச மாட்டாங்க. எந்த வேலையை எடுத்து பண்ணுறதுன்னு அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் கைட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ நம்ம பிள்ளைங்களோட லைஃப் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல, அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்குவோம். முதல் நம்மளை நம்ம புரிஞ்சுக்குவோம். அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களையும் புரிஞ்சுக்குவோம். ஸோ that இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம விடுபட்டோம்னாலே நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக சந்தோஷமாக இருக்கலாம். தேவையில்லாமல் எதுக்காகவும் ரேஸில் ஓடின மாதிரி ஓட வேண்டிய அவசியம் இனிமேல் இருக்காது. இனிமேல் செய்யலாமா ஃப்ரெண்ட்ஸ்?